ஓம் சாந்தி. 21/8/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உயிரோட்டமுள்ள கலங்கரை விளக்கமாக இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவருக்கும் பாபாவின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். வீட்டிற்கு வழி சொல்ல வேண்டும். கேள்வி: இன்னும் போக போக எந்த ஒரு டைரக்ஷன் மற்றும் எந்த விதியின் மூலம் அநேக ஆத்மாக்கள் சந்திக்கப் போகிறார்கள்? பதில்: இன்னும் போக போக நீங்கள் பிரம்மாகுமார் பிரம்மாகுமாரிகள் இடம் சென்றீர்கள் என்றால் இந்த வைகுண்டத்தின் இளவரசனாவதற்கான ஞானம் கொடுப்பார்கள் என்ற டைரக்ஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த சிக்னல் சைகை அவர்களுக்கு பிரம்மாவின் காட்சிகள் மூலம் கிடைக்கும். குறிப்பாக பிரம்மா மற்றும் கிருஷ்ணனுடைய காட்சி தான் கிடைக்கிறது. எப்படி ஆரம்பத்தில் காட்சியினுடைய நடிப்பு நடிந்ததோ அதுபோல கடைசியிலும் கூட நடக்கப் போகிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை குழந்தைகளிடம் கேட்கிறார், அனைவரிடமும் கேட்க முடியாது. அதனால் நளினி குழந்தையிடம் கேட்கிறார், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருடைய நினைவில் அமர்ந்து உள்ளீர்கள்? யாருடைய நினைவில்? பாபாவுடைய நினைவில் மட்டும் அமர்ந்து உள்ளீர்களா அல்லது வேறு ஏதாவது நினைவு இருக்கிறதா? பாபாவுடைய நினைவின் மூலம் கர்மங்கள் விநாசமாகும். இன்னும் வேறு எதை நினைவு செய்கிறீர்கள்? இது புத்தியினுடைய வேலை அல்லவா? ஆத்மாக்களாகிய நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். எனவே வீட்டையும் நினைவு செய்ய வேண்டும். நல்லது. வேறு என்ன செய்ய வேண்டும்? என்ன வீட்டிற்கு சென்று அமர்ந்து கொள்ள வேண்டுமா? விஷ்ணுவிற்கு சுயதர்சன சக்கரதாரி என்று காட்டுகிறார்கள். அதனுடைய அர்த்தத்தையும் பாபா இப்போது புரிய வைத்துள்ளார். சுயம் என்றால் ஆத்மாவின் சுதர்சன் தரிசனம் என்றாகிறது. 84 பிறவிகளின் சக்கரமாகும். எனவே அந்த சக்கரத்தையும் சுற்ற வேண்டும். நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றிவிட்டு வீட்டிற்கு செல்வோம் என்பதையும் நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். பிறகு அங்கிருந்து சத்தியுகத்திற்கு நடிப்பு நடிக்க வருவீர்கள். பிறகு 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றுவீர்கள். விஷ்ணுவிற்கு எந்த சக்கரமும் கிடையாது. அவர் சத்தியுகத்தின் தேவதை ஆவார். விஷ்ணுபுரி என்று சொல்லுங்கள், அல்லது லட்சுமி நாராயணன் என்று சொல்லுங்கள், அல்லது சொர்க்கம் என்று சொல்லுங்கள், அனைத்தும் ஒன்றுதான். சொர்க்கத்தில் லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது. ஒருவேளை ராதை கிருஷ்ணனுடைய ராஜ்யம் என்று சொன்னால் அது தவறு செய்வதாகும். ராதை கிருஷ்ணனுடைய ராஜ்யம் என்பது இருப்பது கிடையாது. ஏனென்றால் இருவரும் தனித்தனி ராஜ்யத்தின் இளவரசன் இளவரசிகளாக இருக்கிறார்கள். ராஜ்யத்தின் எஜமானர்களாக சுயம்வரத்திற்கு பிறகுதான் ஆவார்கள். ஆக விஷ்ணுவிற்கு காட்டப்பட்டுள்ள இந்த சக்கரம் உங்களுடையதாகும். எனவே இங்கே நீங்கள் அமரும்போது அமைதியாக மட்டும் அமரக்கூடாது, ஆஸ்தியையும் நினைவு செய்ய வேண்டும். அதற்கு தான் இந்த சக்கரமாகும். நீங்கள் கலங்கரை விளக்கமாகவும் இருக்கிறீர்கள், பேசுகிற நடக்கிற கலங்கரை விளக்கமாகவும் இருக்கிறீர்கள். ஒரு கண்ணில் சாந்திதாமம், ஒரு மறு கண்ணில் சுகதாமம், இரண்டையும் நினைவு செய்ய வேண்டியிருக்கிறது. நினைவின் மூலம் பாவம் அழிய வேண்டும். வீட்டை நினைவு செய்வதன் மூலம் வீட்டிற்கு சென்று விடுவீர்கள். பிறகு சக்கரத்தையும் நினைவு செய்ய வேண்டும். இந்த முழு சக்கரத்தின் ஞானம் உங்களுக்கு தான் இருக்கிறது. 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி உள்ளீர்கள்.
இப்போது இந்த கடைசி பிறவி மரண லோகத்தில் இருக்க புதிய உலகத்தை அமரலோகம் என்று சொல்லப்படுகிறது. அமரர் என்றால் நீங்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் ஒருபோதும் இறப்பது கிடையாது. இங்கே இருந்து இருந்து திடீரென்று மரணம் சம்பவித்து விடுகிறது. வியாதிகள் ஏற்படுகிறது. அங்கே இறப்பதற்கான பயம் இருப்பது கிடையாது. ஏனென்றால் அது அமரலோகமாகும். நீங்கள் வயதானவர்களாகி விடுவீர்கள் என்றால் கூட நாம் கர்ப்ப மாளிகையில் சென்று பிரவேசிப்போம் என்ற ஞானம் இருக்கிறது. இப்போது கர்ப்ப சிறைக்கு செல்கிறார்கள். அங்கே கர்ப்ப மாளிகை இருக்கிறது. அங்கே தண்டனை அனுபவிக்க பாவம் செய்வது கிடையாது. இங்கே பாவம் செய்கிறார்கள். அந்த காரணத்தினால் தண்டனை அனுபவித்துவிட்டு வெளியே வருகிறார்கள் எனும்போது மீண்டும் பாவம் செய்வதை ஆரம்பித்து விடுகிறார்கள். இது பாவாத்மாக்களின் உலகமாகும். இங்கே துக்கம்தான் ஏற்படுகிறது. அங்கே துக்கம் என்ற வார்த்தையே இருப்பது கிடையாது. எனவே ஒரு கண்ணில் சாந்திதாமமும் மறு கண்ணில் சுகதாமத்தையும் வையுங்கள். நீங்கள் பிறவி பிறவிகளாக ஜபம் தபம் போன்றவை செய்து வந்து உள்ளீர்கள். ஆனால் அது ஞானம் இல்லை, அது பக்தியாகும். அதில் நீங்கள் அப்படி சதோ பிரதானமாக ஆவதற்கு எந்த யுக்தியும் கிடைப்பது கிடையாது. யாருமே தெரிந்திருக்கவில்லை, கேட்டிருக்கிறோம், அவ்வளவுதான். கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்கள் என்ற இந்த கீதையின் வார்த்தைகள் என்ன இருக்கிறதோ அதை படித்து சொல்கிறார்கள். நீங்கள் அப்படி ஆகுங்கள் என்று சொல்வது கிடையாது. பகவான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க வந்த போது இப்படி சொல்லிவிட்டு சென்றுள்ளார் என்று மட்டும் படிக்கிறார்கள். கீதையில் பரம்பிதா பரமாத்மா என்பதற்கு பதிலாக கிருஷ்ணனுடைய பெயரை போட்டு விட்டார்கள், அவ்வளவுதான். கிருஷ்ணர் என்பவர் ரதி, அதாவது சாரதி ஆவார். அவருக்கு ரதம் வேண்டும் அல்லவா? அவரே தேகதாரியாக இருக்கிறார். கிருஷ்ணரோ தேகதாரியாக இருக்கிறார். கிருஷ்ணருடைய பெயரை யார் வைத்தார்கள்? பிறந்த 6ஆம் நாள் வருகிறது என்றால் அனைவருக்கும் பெயர் வைக்கிறார்கள் அல்லவா? பாபாவை வெறுமனே சிவன் என்று தான் சொல்லப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் பிறப்பு இறப்பில் வருகிறீர்கள். அதனால் சரீரத்தின் பெயர் மாறுகிறது. சிவபாபா பிறப்பு இறப்பில் வருவது கிடையாது. அவர் எப்போதுமே சிவனாக இருக்கிறார். புள்ளி வைக்கிறார்கள் என்றால் சிவம் என்று சொல்கிறார்கள். புள்ளியான ஆத்மா முற்றிலும் சூக்ஷ்மமாக இருக்கிறது. ஒருவேளை ஆத்மாவின் காட்சி ஏற்படுகிறது என்றால் யாருக்கும் புரிவது கிடையாது. தேவியை பார்த்தால் குஷியாகி விடுவார்கள், நல்லது. பிறகு என்ன பலன்? எதுவும் கிடையாது, அர்த்தமும் கிடையாது. வெறுமனே பிடிவாதமாக பக்தி செய்கிறார்கள். தரிசனம் செய்தார்கள் என்றால் அதிலேயே குஷியாகி விடுகிறார்கள். மற்றபடி முக்தி, ஜீவன் முக்தியின் விஷயம் அங்கு கிடையாது. அவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். இங்கே இது ஞான மார்க்கமாகும். இங்கே குறிப்பாக பிரம்மாவின் காட்சி ஏற்படுகிறது. பிறகு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய இது என்று ஏற்படலாம். இந்த பிரம்மாவிடம் சென்றீர்கள் என்றால் நீங்கள் கிருஷ்ணபுரி அல்லது வைகுண்டத்திற்கு செல்லலாம் என்று சொல்வார்கள். லட்சுமி நாராயணுடைய காட்சி கூட ஏற்படலாம். காட்சி கிடைத்துவிட்டால் சத்கதி அடைந்து விட்டோம் என்பதும் கிடையாது. இங்கே செல்லுங்கள் என்று சமிக்ஞை கிடைக்கிறது, அதாவது இஷாரா கிடைக்கிறது, அவ்வளோதான். இன்னும் போக போக நிறைய பேருக்கு காட்சி ஏற்படும், வழி கிடைக்கும். உங்களுடைய திருமூர்த்தி சித்திரம் கூட நாளேடுகளில் வருகிறது. பிரம்மா குமாரிகளின் பெயரும் வருகிறது. எனவே பிரம்மாவின் காட்சி தான் ஏற்படும். இவரிடம் செல்வதன் மூலம் உங்களுக்கு இந்த வைகுண்டத்தின் இளவரசன் ஆவதற்கான ஞானம் கிடைக்கும். எப்படி அர்ஜுனனுக்கு விஷ்ணு மற்றும் விநாசத்தின் காட்சி கிடைத்ததோ அது போலாகும். நீங்கள் தாமரை மலருக்கு சமமாக ஆக வேண்டும் என்று பாபா கூறுகிறார். ஆனால் நீங்கள் நிலையாக அப்படி இருப்பது கிடையாது. ஆகையால் விஷ்ணுவிற்கு அலங்காரத்தை கொடுத்து விட்டார்கள். இல்லை என்றால் தேவதைகளுக்கு சங்கு போன்றவற்றின் அவசியம் என்ன இருக்கிறது? வாயின் மூலம் சொல்வதை சங்கோ என்று சொல்லிவிட்டார்கள். தாமரின் ரகசியத்தையும் பாபா இப்போது புரிய வைக்கிறார். பிராமணர்களாகிய நீங்கள் இந்த சமயத்தில் தாமரை மலருக்கு சமமாக ஆக வேண்டும். 5 விகாரங்கள் என்ற மாயை வெல்வதற்கு அதுவே சதா கதாயுதமாகும். என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று பாபா வழி சொல்கிறார். ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் பாபாவை நினைவு செய்யுங்கள். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர்கள் கிடையாது. எங்கள் அனைவரையும் இந்த சரீரத்திலிருந்து விடுவித்து தூய்மையான உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்றுதான் என்னை அழைத்தார்கள். எனவே பாபா தான் வந்து அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குகிறார். ஏனென்றால் தூய்மையற்ற ஆத்மாக்கள் வீட்டிற்கு அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. தூய்மையாக வேண்டுமென்றால் என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். நினைவின் மூலம்தான் உங்களுடைய பாவங்கள் அழியும். இதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். ஹே பதித்த பாவனா வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். எங்களை தூய்மையாக்கி புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். எனவே எப்படி செல்வீர்கள்? எவ்வளவு சரியான விஷயத்தை வழியை சொல்கிறேன் பாருங்கள் என்கிறார். பாபாவினுடையது சகஜமான ஞானம், சகஜமான விஷயம். கர்ம காரியங்களை செய்து கொண்டே என்னை நினைவு செய்யுங்கள் என்று சிவபரமாத்மா கூறுகிறார். வேலை போன்றவைகளை செய்யுங்கள். உணவு சமயங்கள் இருந்தாலும் பாபாவின் நினைவில் இருந்து கொண்டு அப்படி செய்யும்போது உணவும் சுத்தமாக இருக்கும். ஆகையால் தான் பிரம்மா போஜனத்துக்கு தேவதைகளும் விரும்புகிறார்கள் என்று பாடப்பட்டுள்ளது. இந்த குழந்தைகள் கூட போக் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி செல்லும்போது அங்கே கூட்டம் கூடுகிறது. பிராமணர்கள் மற்றும் தேவதைகளும் கூட்டம் கூடுகிறது. போஜனத்தை சுவீகாரம் செய்கிறார்கள். பிராமணர்கள் உணவு சாப்பிடுவதற்கு முன்னால் மந்திரம் ஜபிக்கிறார்கள். பிரம்மா போஜனத்திற்கு நிறைய மகிமை இருக்கிறது. சன்னியாசிகள் பிரம்மத்தையே நினைவு செய்கிறார்கள். அவருடைய தர்மமே தனிப்பட்டதாகும். அவர்கள் எல்லைக்குட்பட்ட சன்னியாசிகள். நாங்கள் வீடு வாசல் சொத்து போன்ற அனைத்தையும் விட்டு விட்டோம் என்று சொல்கிறார்கள். பிறகு இப்போது உள்ளே நுழைந்து விட்டார்கள். உங்களுடையது எல்லையற்ற சன்னியாசமாகும். நீங்கள் இந்த பழைய உலகத்தையே மறந்து விடுவீர்கள். நீங்கள் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும்.
வீடு குடும்பத்தில் இருந்து கொண்டே புத்தியில் இப்போது நாம் சாந்திதாமம் வழியாக சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும் என்பது இருக்கிறது. சாந்திதாமத்தையும் நினைவு செய்ய வேண்டும். பாபாவை சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கிறோம். இது நம்முடைய நிறைய பிறவிகளின் கடைசி பிறவியாகும். 84 பிறவிகள் முடிந்திருக்கிறது. சூரிய வம்சத்திலிருந்து சந்திர வம்சத்தர்கள், பிறகு வைசியர்கள், சூத்திரர்களாக ஆகியிருக்கிறோம். அவர்கள் ஆத்மா தான் பரமாத்மா ஆகிறது என்று சொல்லிவிட்டார்கள். ஆத்மாவில் எதுவும் ஒட்டுவதில்லை, நிர்லேப் என்று சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் ஆத்மா தான் பரமாத்மா என்று நினைத்து கொண்டார்கள். இது கூட அவர்களின் தலைகீழான அர்த்தம் என்று பாபா கூறுகிறார். நான் தான் அது என்பதின் அர்த்தம் ஹம்சோ ஹம், நான் தான் அது என்பதின் அர்த்தத்தை பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். ஆத்மாவாகிய நான் பரம்பிதா பரமாத்மாவின் குழந்தையாக இருக்கிறேன். முதன் முதலில் நாம் சொர்க்கவாசி தேவதைகளாக இருந்தோம். பிறகு சந்திரவம்சி சத்திரியர்களாக ஆனோம். 2500 ஆண்டுகள் முடிந்தது. பிறகு வைசியர்கள், சூத்திரர்கள் வம்சத்தர்களாக விகாரிகளாக ஆனோம். இப்போது நாம் பிராமணர்கள், உச்சி குடுமிகளாக உயர்ந்தவர்களாக ஆகியிருக்கிறோம். இங்கே அமர்ந்திருக்கிறோம். 84 பிறவிகளின் குட்டிக்கரணம் விளையாடுகிறோம். இது குட்டிக்கரணத்தின் ஞானமாகவும் இருக்கிறது. முன்பெல்லாம் தீர்த்தங்களுக்கு செல்கிறார்கள் என்றால் கூட இப்படி குட்டிக்கரணம் போட்டுக்கொண்டு அடையாளம் போட்டுக்கொண்டு சென்றார்கள். இப்போது உங்களுடையது உண்மையான தீர்த்த யாத்திரையாகும். சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் செல்வது நீங்கள் ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கிறீர்கள். அனைவருக்கும் வழி சொல்கிறீர்கள். பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் சாந்தி தாமத்துக்கு சென்று விடுவீர்கள். சாதுக்கள், சன்னியாசிகள் போன்ற அனைவருக்கும் சாந்தி தாமம் செல்வதற்காக தான் உழைக்கிறார்கள். ஆனால் யாரும் செல்ல முடியாது. அனைவரும் மொத்தமாக ஒன்றாக செல்வார்கள். சத்தியுகத்தில் மிகவும் குறைவானவர்களாகவே இருக்கிறார்கள். பிறகு வளர்ந்து கொண்டே செல்கிறது என்று பாபா புரிய வைக்கிறார். எனவே நீங்கள் சுதர்சன் சக்கரதாரிகளாக ஆகுவீர்கள், தேவதைகள் அல்ல. ஆனால் இந்த சமயத்தில் உங்களுக்கு மாயையோடு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சண்டையில் கூட யார் பலசாலி என்று புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய காலில் சரணமடைந்து விடுகிறார்கள். இப்போது நீங்கள் யாருடைய காலில் சரணம் அடைகிறீர்கள்? ஆண் பெண் இருபாலரும் சொல்கிறார்கள், நாங்கள் தங்களுடைய காலில் சரணம் அடைகிறோம். என்னுடைய ஒரு சிவபாபா, வேறு யாரும் இல்லை. அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருவர் தான். அந்த ஒருவருடைய குழந்தைகள் நீங்கள். சாது சன்னியாசிகள் ஒருவர் அல்ல, அநேக பகவான்களாக ஆகிவிடுகிறார்கள். யார் வீட்டில் கோபித்து கொண்டு வெளியேறுகிறார்களோ அவர்கள் பகவான் என்று கூறிக்கொள்கிறார்கள். பிறகு பெரிய பெரிய செல்வந்தர்கள், கோட்டீஸ்வரர்கள் சென்று அவருடைய சிஷ்யர்களாக ஆகிவிடுகிறார்கள். பிறகு மோசமான உணவின் பழக்கத்தில் இணைந்து கூட்டம் போடுகிறார்கள். தமோ பிரதான மனிதர்கள் அல்லவா? இந்துக்களுக்கு தங்களுடைய தர்மத்தை பற்றியே தெரிந்திருக்கவில்லை. உண்மையில் நீங்கள் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள். ஆனால் தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டீர்கள். ஆகையால் தங்களை தேவதைகள் என்று சொல்லிக்கொள்ள முடியாது என்று பாபா புரிய வைக்கிறார். அந்த தர்மம் மறைந்துவிட்டது.
மனிதர்கள் எவ்வளவு விகாரிகளாக குற்றப்பார்வை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மந்திரி பாபாவிடம் வந்தார். என்னுடைய பார்வை குற்றப்பார்வையாக செல்கிறது என்று சொன்னார். குழந்தைகளே, குற்றமற்ற பார்வை உடையவர்களாக ஆகுங்கள். இப்படி தான் பாபா இப்போது புரிய வைக்கிறார். எதுவரை குற்றப்பார்வை செல்கிறதோ அதுவரை நீங்கள் தூய்மையற்றவர்களாக இருப்பீர்கள். தங்களை சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொண்டீர்கள் என்றால் அந்த குற்றப்பார்வை போய்விடும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்களாக இருக்கிறோம். ஒரு தந்தையிடமிருந்து ஆசி எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆத்மாவின் சிம்மாசனம் இரு புருவ மத்தியாகும். இதனை அழிவற்ற சிம்மாசனம் என்றும் சொல்லப்படுகிறது. அழிவற்ற ஆத்மா இந்த சிம்மாசனத்தில், பிரிக்குட்டி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறது. இது மண்ணாலான பொம்மையாகும். முழு நடிப்பும் ஆத்மாவில் தான் நிறைந்திருக்கிறது. நான் 5000 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆசி கொடுப்பதற்கு வந்திருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். நாம் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சியின் ஆசியை பெறுவதற்கு வந்துள்ளோம் என்பதை நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். சத்தியுகத்தில் அளவற்ற செல்வம் கிடைக்கிறது. நீங்கள் 21 தலைமுறைக்கு தேவதைகளாக ஆகிறீர்கள். வயதாகாமல் யாரும் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். இங்கே அமர்ந்து அமர்ந்து திடீரென்று இறந்து விடுவார்கள். கர்ப்பத்தில் உள்ளேயும் கூட இறந்து விடுகிறார்கள். அங்கே துக்கம் என்ற பெயர் இருப்பது கிடையாது. அதனை சுகதாமம் ராமராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. இது துக்கதாமம் ராவண ராஜ்யமாக இருக்கிறது. சத்தியுகத்தில் ராவணன் இருப்பது கிடையாது. எனவே இந்த 84 பிறவிகளின் சக்கரமும் உங்களுக்கு புத்தியில் நினைவிருக்கும். மிகுந்த குஷி இருக்கும். நாம் புதிய உலகத்தின், அதாவது சத்தியுகத்தின் எஜமானர்களாக ஆகக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். கீதையில் கூட பகவானுடைய மகா வாக்கியம் இருக்கிறது. ஹே குழந்தைகளே, தேகம் உள்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து தன்னை ஆத்மா என்று புரிந்து தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். தங்களை ஆத்மா என்று புரிந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். உங்களுடைய உண்மையிலும் உண்மையான இறை நண்பன் சிவ பரமாத்மா ஆவார். அவர் அல்லாவுதீன் நாடகம், ஆத்மா தாயின் நாடகம் போன்ற அனைத்தும் இந்த சமயத்தினுடையதாகும். குழந்தைகள் குறைவாக பிறக்க வேண்டும் என்று இப்போது மனிதர்கள் எவ்வளவு மண்டை உடைத்துக் கொள்கிறார்கள். குடும்ப கட்டுப்பாடுகள் செய்கிறார்கள். எல்லையற்ற தந்தை எவ்வளவு குறைத்து விட்டுகிறார். முழு உலகத்திலும் சத்தியுகத்தில் 9 லட்சம் பேரே இருக்கிறார்கள். மற்றபடி இவ்வளவு கோடிக்கணக்கான மனிதர்கள் இருப்பதே கிடையாது. அனைவரும் முக்திதாமம் சாந்திதாமம் சென்று விடுகிறார்கள். இது விந்தையான அதிசயமான விஷயம். ஒரு தேவி தேவதா தர்மத்தின் அடித்தளம் இடப்பட்டு மற்ற அனைத்தும் விநாசம் ஆகிவிடும். இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை நல்ல விதத்தில் புத்தியில் நிறுத்த வேண்டும். இது சுதர்சன சக்கரமாகும். மற்றபடி சக்கரத்தின் மூலம் யாருடைய கழுத்து போன்றவற்றை அறுக்க தேவையில்லை. சாஸ்திரங்களில் கிருஷ்ணரை பற்றி இம்சையான விஷயங்களை எழுதிவிட்டார்கள். அனைவரையும் சுதர்சன சக்கரத்தால் கொன்றார் என்று எழுதிவிட்டார்கள். இது கூட நிந்தனையாகும். எவ்வளவு இம்சையாளர்களாக மாற்றிவிட்டார்கள் கிருஷ்ணரை. நீங்கள் இரட்டை அகிம்சாவாதிகளாக ஆகிறீர்கள். காம கட்டோரியை வீசுவதும் இம்சையாகும். தேவதைகளை தூய்மையானவர்கள் என்று சொல்லப்படுகிறது.
யோக பலத்தின் மூலம் உலகத்திற்கு எஜமானர்களாகும்போது யோக பலத்தின் மூலம் தந்தை பிறக்க வைக்க முடியாதா என்ன? இப்போது குழந்தை உருவாக வேண்டும் என்று காட்சி ஏற்படும். இப்போது இந்த சரீரத்தில் விடுவீர்கள். பிறகு தங்க கரண்டி, வாயில் தங்க கரண்டி இருக்கும், ஸ்பூன் இருக்கும் என்று பாபா புரிய வைக்கிறார். நாம் அமரலோகத்தில் பிறப்பு எடுத்தால் வாயில் தங்க ஸ்பூனுடன் பிறப்போம். நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஏழை பிரஜைகளும் வேண்டும் அல்லவா? துக்கத்தின் விஷயம் எதுவும் நடப்பது கிடையாது. அங்கு பிரஜைகளிடம் இவ்வளவு செல்வம் பொருட்கள் இல்லாவிட்டாலும் சுகம் இருக்கும், ஆயுள் நீண்டதாக இருக்கும். ராஜா ராணி செல்வந்த பிரஜைகள் அனைவரும் இருப்பார்கள். அச்சா, இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக குழந்தைகளின் ஆன்மீக தந்தைக்கு காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், பாபாவின் நினைவில் கூடவே குஷியாக இருப்பதற்கு 84 பிறவிகளின் சக்கரத்தையும் நினைவு செய்ய வேண்டும். சுதர்சன சக்கரத்தை சுற்ற வேண்டும். இறைவனை தங்களுடைய உண்மையான நண்பன் ஆக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், இரட்டை அகிம்சையாளர்களாக ஆகுவதற்கு குற்றப்பார்வை மாற்றி குற்றமற்ற பார்வையாக மாற்ற வேண்டும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் என்ற பயிற்சியை செய்ய வேண்டும். வரதானம், சர்வ சக்திவான் பாபாவை இணைந்த ரூபத்தில் கூடவே வைத்திருக்கக்கூடிய வெற்றி மூர்த்தியாகுக. சர்வ சக்திவான் பாபாவை இணைந்த ரூபத்தில் கூடவே வைத்திருக்கக்கூடிய வெற்றி மூர்த்தியாகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். எந்த குழந்தைகளோடு சர்வ சக்திவான் பாபா இணைந்த ரூபத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கு சர்வ சக்திகள் மீது உரிமை உள்ளது மற்றும் எங்கே சர்வ சக்திகள் உள்ளனவோ அங்கே வெற்றி இல்லை என்பது நடக்கவே முடியாதது. சதா பாபாவுடன் இணைந்திருப்பது குறைவாக இருந்தால் வெற்றியும் குறைவாக இருக்கும். சதா துணையில் இருக்கக்கூடிய அவிநாசி துணை வரை கூடவே வைத்து கொள்வீர்களேயானால் வெற்றி பிறப்புரிமை நம்முடையதாகிவிடும். ஏனென்றால் வெற்றி மாஸ்டர் சர்வ சக்திவானுக்கு முன்னும் பின்னும் சுற்றி கொண்டே இருக்கும். ஸ்லோகன்: யார் விகாரங்கள் என்ற அழுக்கை தொடுவது கூட இல்லையோ அவர்கள்தான் உண்மையான பிராமணர்கள். யார் விகாரங்கள் என்ற அழுக்கை தொடுவது கூட இல்லையோ அவர்கள்தான் உண்மையான பிராமணர்கள். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.